ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மத்திய அரசாங்கம் ஒரு புதிய கார்டு வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆதார் கார்டு, பேன் கார்டு நம்மக்கிட்ட இருக்குது. அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆப்பார் கார்டுன்னு சொல்லிட்டு புது கார்டு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த கார்டு இல்லைன்னா என்ன நடக்க போகுது, இந்த கார்டோட பர்பஸ் என்ன, என்ன பர்பஸுக்காக இந்த கார்டை ஓப்பன் பண்ணணும், யார் யாரெல்லாம் ஓப்பன் பண்ணணும், எல்லா வகையின அனைத்து இந்திய மக்களும் ஓப்பன் பண்ணணுமா, இது ஆதார் கார்டோட மேன்மையான கார்டான்றதான் பார்க்க போகிறீங்க. இது என்ன டீட்டெயில்ன்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதார் கார்டு இருந்தால் போதும்னு இருந்தாலும் அதுக்கப்புறம் பல கார்டுகள் வருகின்றன. ஆனால் இப்போது வந்திருக்கும் அப்பர் கார்டு அந்த ஆதார் கார்டையே தூக்கி சாப்பிடும்படி இருக்கிறது. அந்த ஆதார் கா அந்த கார்டு பெற்றோர்களுக்கு முக்கியமானதாக இருக்கும். ஏனென்றால் அவர்களின் குழந்தைகள் அவர்களின் ஒப்புதல் மூலம் குழந்தைகளுக்கு வழங்கப்படுகிறது. இந்த அப்பர் கார்டு எதற்காக அவசியமாக இருக்கிறது, அந்த அப்பர் கார்டு மூலம் என்னென்ன மாற இருக்கிறது உள்ளிட்ட முழுமையான விவரங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஆதார் கார்டை பிறந்த குழந்தை முதல் வாங்கி கொள்ளலாம். இது முக்கியமான அடையாள சான்றாக இருக்கிறது. ஆனால் இந்த அப்பர் கார்டு என்று அழைக்கப்படும் automated permanent academic account registry card அடையாள சான்று மட்டுமில்லை, கல்விக்கான முக்கியமான ஆவணமாக இருக்கிறது. மேல்நிலையில் பள்ளியில் மேல்நிலை பள்ளிகளில் தொடங்கி கல்லூரி அல்லது அதற்கு மேலான கல்வி பயிலும் மாணவர்களுக்கு இந்த அப்பர் கார்டு வழங்க திட்டமிடப்படுகிறது இருக்கிறது. இப்போது மேல்நிலை பள்ளியில் மாணவர்களுக்கு வழங்கப்படும் பணிகள் மற்றும் பல்வேறு மாநிலங்கள் தொடங்க இருக்கிறது. ஆதார் கார்டு போலவே பன்னெண்டு நம்பர்கள் கொண்ட கார்டாக இந்த அப்பர் கார்டு வழங்கப்படுகிறது. அதே போல் ஒரே நாடு ஒரே மாணவர் ஐடி என என்னும் கொள்கை அடிப்படையில் வழங்கப்படுவதால் ஆதார் கார்டு போலவே இந்தியாவில் இருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் இந்த கார்டு ஒரு சேவையாக வழங்க இருக்கிறது. இது வந்து பார்த்திங்கனாக்கா மாணவர்களுக்காக கொடுக்க போகிற ஒரு சூப்பரான திட்டம் தான். ஒரே மாணவர் ஒரே ஐடின்னு சொல்லிட்டு இந்த ஐடி கார்டு மூலமாக உங்களோட டீட்டெயில் எல்லாமே இருக்கும். மாணவர்கள் விவரங்கள் இந்த ஆதார் கார்டு மூலம் நிரந்தரமாக பதிவு செய்து கொள்ளப்படுகிறது. இதில் டாக்குமெண்ட்களும் அடங்கும். ஆகவே டிஜிட்டலாக மாணவர்களின் விவரங்களை பதிவு செய்யப்பட்டிருப்பதால் எந்தவித சிக்கலும் இல்லாமல் அதை பாதுகாப்பாக வைத்து கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் இந்த இது இது ஒரு வாழ்நாள் அடையாள அட்டையாக இருப்பதால் மாணவர்கள் மாணவர்கள் ஆரம்ப கல்வி தொடங்குவது முதல் உயர் படிப்பு வரையிலும் இந்த ஒரு ஆ கார்டை பயன்படுத்தி கொள்ளலாம். மாணவர்களுக்கு வழங்கப்படும் கல்வி கடன், கல்வி சான்றிதழ்கள் விவரங்கள் இதில் பதிவு செய்யப்படும். ஆகவே ஏபிசி என்ற அழைக்கப்படும் அகடமிக் அகடமிக் பேங்க் கிரெடிட் சேவையும் இந்த பன்னெண்டு நம்பர் கொண்ட நப் ஆபார் கார்டு மூலம் அனுப்பப்படும். இது டிஜிட்டலாக டிஜிட்டல் லாக்கர் சேவைக்கு பொருத்தமாக கூடியதாகும். ஆகவே பள்ளி சான்றிதழ்கள் போன்ற முக்கியமான ஆவணங்கள் டிஜிட்டல் முறையில் பெற்றுக்கொள்ள முடியும். கல்வி கடன்களை கடனை பெறுவதற்கான ஆவணங்கள் கொடுக்கும்போது ஏற்படும் சிக்கல்களை இந்த அப்பர் கார்டு தவிர்த்துவிடும். அதே போல் ஒரு கல்வி நிறுவனத்தில் இருந்து மற்றொரு நிறுவனத்துக்கு மாறும்போது இது பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த அப்பர் கார்டு மூலமாக டிசிலாம் இனிமேல் தேவையில்லை. இந்த அப்பர் கார்டு மூலமாக வேறு பள்ளிக்கூடத்துக்கு வேறு கல்லூரிக்கு நம்ம ஜாயிண்ட் பயன்படுத்தி கொள்ளலாம் சொல்லியிருக்காங்க. பிசிக்கல் சான்றிதழ்களை எடுத்து செல்வதை இது குறைக்க இருக்கிறது. அந்த ஆதார் கார்டு மூலமாக வெரிஃபிகேஷன் செய்யப்பட்டு மாணவர்கள் கொடுக்கப்படுவதால் இதில் எந்தவித சிக்கலும் இருக்காது. இதே போல் அதே போல் பள்ளி மாணவர்களுக்கு அப்பார் கார்டு வழங்கப்படுகிறது. பெற்றோர்கள் ஒப்புதல் மூலம் மாநில அரசால் கொடுக்கப்பட உள்ளது. ஆகவே ஒப்புதல் அளிக்கப்பட்ட பிறகு அப்பார் கார்டு பெற்ற பெற்றுக்கொள்ள முடியும். மாணவர்கள் பெயர், வயது, பிறந்த தேதி, பாலினம் மற்றும் போட்டோ அடிப்படையில் விவரங்களை கொண்டு இந்த அப்பார் கார்டு சேவை தொடங்கப்படுகிறது. ஆதார் அடிப்படையில் வெரிஃபிகேஷன் செய்யப்பட்டு சீரார்களாக மாணவர்கள் இருந்தால் பெற்றோரில் ஒப்புதல் தேவைப்படும். அப்படி அதாவது குழந்தை பருவத்தில் இருக்காங்க, சைல்டு ஆதார் கார்டுன்னுவாங்க. அந்த ஆதார் கார்டுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் அவசியம் தேவை. உங்கள்கிட்ட ஆதார் கார்டு பர்மனெண்ட் கைரேகை, உங்களோட ஃபோட்டோ ஸ்கேன் பண்ணியிருந்தாங்கன்னா நீங்கள் டேரெக்டாக பதினெட்டு வயசு இருந்ததுன்னா நீங்கள் பின்ன விட்டுருக்கலாம் சொல்லியிருக்காங்க. இப்படிப்பட்ட சேவைகளை அப்பர் கார்டு வழங்குகிறது. இது ஒரு நாட்கள் அனைத்து மாநிலங்களும் மாணவர்களுக்கு கட்டாயமாக்கப்பட வாய்ப்புள்ளது. இந்த பன்னெண்டு நம்பர்களை வைத்து அனைத்து கல்வி நிறுவனங்களும் மாறுவது, ஆவணங்களை சமர்ப்பிப்பது போன்றவற்றை செய்து கொள்ள முடியும். மாணவருக்கு இது பர இதற்கு மாறலாம் என்று சொல்லியிருக்காங்க. மாணவர்களுக்கு கொடுக்கப்படும் ஒரு அப்பர் கார்டு இது வந்து எல்லாருக்குமே பொருந்தும். இப்போ நம்ம நம்ம டிகிரி முடிச்சிருக்கேன், காலேஜ் முடிச்சிருக்கேன், எல்லா சர்டிஃபிகேட்டும் எடுத்துகிட்டு போகணுன்னு இல்லை. நீங்கள் எல்லா டாக்குமெண்ட்டும் அப்லோட் பண்ணி உங்களுக்குன்னு கார்டு வாங்கிட்டு அந்த கார்டை எடுத்து போய் நீங்கள் காட்டினா போதும். இனிமேல் உங்களோட டுவெல் டிஜிட் ஐடி கார்டு மாதிரி அந்த twelve digit six twelve digit number கொண்ட அப்பர் கார்டு உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அந்த அப்பர் கார்டில் நீங்கள் அந்த நம்பர் போட்டோன்னா அவங்களோட டீட்டெயில், பர்சனல் டீட்டெயில் எல்லாமே வந்துடுன்ற மாதிரி மத்திய அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல திட்டம் தான், வரவேற்க திட்டம் தான். இந்த திட்டத்தை பற்றி தான் உங்களுக்கு தெரிவிக்கணும்னு நினச்சேன். மேலும் தகவலுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவலை பார்க்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.